வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழியில் சர்வதேச மகளிர் தின கொண்டாட்டம். சீர்காழி ஆரோக்கிய அன்னை பாராமெடிக்கல் கல்லூரியில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் ஆரோக்கிய அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரி சுமார் 18 ஆண்டுகளாக சீர்காழி மற்றும் சிதம்பரத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
இக்கல்லூரியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகின்றனர்.
கல்லூரியில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிரை போற்றும் விதமாக இன்று மார்ச் 8 சனிக்கிழமை மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. சீர்காழி ரோட்டரி சங்கம் கட்டடத்தில் நடைபெற்ற விழாவில் சீர்காழி காவல்துறை உதவி ஆய்வாளர் திருமதி ராதாபாய் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் ரோட்டரி சங்கத்தைச் சேர்ந்த திருமதி கண்மணி கணேஷ், ஜெரினா பர்வீன் பரித் முன்னிலை வகித்தனர்.
வாழ்த்துரையாளராக சீர்காழி 7வது வார்டு கவுன்சிலர் திருமதி நித்யாதேவி பாலமுருகன், வழக்கறிஞர் செல்வி புவியா கீர்த்தி தியாகராஜன், யோகாவில் கின்னஸ் உலக சாதனை படைத்த இளம் வீர பெண்மணி செல்வி டாக்டர் சுபானு மணிவண்ணன் அவர்கள் கலந்து கொண்டு கேக் வெட்டி மகளிர் தின மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
சிறப்பு விருந்தனாக வருகை தந்த அனைத்து சிறப்பாளர்களுக்கும் கல்லூரியின் சார்பாக நினைவு
பரிசு அளித்து சிறப்பு செய்யப்பட்டது.
விழாவில் சபாநாயகர் முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியரும் உடற்கல்வி இயக்குனருமான நல்லாசிரியர் முரளிதரன், ஆரோக்கிய அன்னை பாராமெடிக்கல் கல்லூரியின் தாளாளர் டாக்டர் ஞானசேகரன், சீர்காழி மற்றும் சிதம்பரம் பாராமெடிக்கல் கல்லூரியின் ஆசிரியர்கள், மாணவிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இறுதியாக கல்லூரி முதல்வர் வினோதா நன்றி கூறினார்.
யோகா உலக சாதனை வீர பெண்மணி நமக்கு அளித்த பேட்டியில்
உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில்
Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
அனைவருக்கும் வணக்கம். First of all, I thanks to the Arokya Annai Paramedical Institution and whole institution also. இது வந்து இன்னைக்கு இந்த மகளிர் தினத்துக்கு, அந்த மகளிர் தினத்தை ஒரு சம்பிரதாயமாகவோ இல்லை ஒரு நிகழ்வாகவோ கொண்டாடாம ஒரு மகளிருக்கு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இதை நடத்துனது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதில் நிறைய பேர் வந்து ஹையர் அஃபிஷியல்ஸ்லாம் கூப்பிட்டு இதில் ஹானர் பண்ணதும் ரொம்பவே சிறப்பு. ஏன்னா மக்களுக்கும் மகளிர்களுக்கும் இது ஒரு அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு விழிப்புணர்வாக அமைஞ்சது இந்த ப்ரோக்ராம். அது மட்டும் இல்லாமல் அது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறதுனால அவங்க மூலயமா இன்னும் சில அவங்களுடைய சரௌண்டிங்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே இது போய் அடுத்தடுத்த முன்னேற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத நான் ரொம்ப மகிழ்ச்சியாக தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வுக்கு என்னை இன்வைட் பண்ண அன்னை ஆரோக்கிய அன்னை பேராமெடிக்கல் காலேஜ்க்கு என்னுடைய thanks தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய அப்பாவுக்கு நிகரான என்னுடைய ஃபிசிக்கல் எஜுகேஷன் டைரக்டர் சார் வந்து முரளிதரன் சார், அப்பையிலேருந்து எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட். எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து ஊக்குவிச்சு ஊக்குவிச்சு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் உயர்ந்ததுக்கான முக்கிய காரணம் அவங்களும் கூட. ஸோ இந்த தருணத்தில் அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thanks to whole ஆரோக்கிய அன்னை Paramedical Institution. Thank you very much.